சாய நம. வாழும் குருவே சரணம். ஐயா, சிவத்தலத்தில் சமயக்குறவர்கள் உட்பட நாயன்மார்கள் இயற்றிய பதிகங்களும் சித்தர்கள் இயற்றிய பதிகங்களும் எதில் முதன்மையானது?
என்னது?
நாயன்மார்கள் அருளிய ப- பதிகங்களும் சித்தர்கள் அருளிய பதிகங்களும் எதில் சிவதலத்தில் முக்கியமானது?
அப்படி கேட்கக்கூடாது. அதாவது அது தவறான கேள்வி. நாயன்மார்கள் உயர்ந்தவர்களா சித்தர்கள் உயர்ந்தவர்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. வேற ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கேட்க.
இல்லை, அந்த கேட்கக்கூடாதுன்னு அது என்னோட எனக்கு ஒரு ட- சந்தேகம் இருந்தது. அந்த ச- அதை நி- நிவர்த்தி பண்ணிக்கலாம் தான்.
வேற
சிவம் பெரிதா சக்தி பெரிதா என்றால் எது பெரிதென்று உரைப்பாய்?
இரண்டும் ப- சரிபாதி சரிபாதி.
சரிபாதி. நாயன்மார்களும் சிவமே, சித்தர்களும் சிவமே.
நன்றி
நாயன்மார்கள் எவரெனில் ஒரு உண்மையான பக்தன், ஒரு உண்மையான சீடன், உயர் ஞானி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் எடுத்துக்காட்டு நிகழ்வாய் வாழ்ந்தவர்கள். உரைத்தானே தன் கரமதை வெட்டி இறைவனுக்கு சமர்ப்பித்தவன், தன் கண்ணினை பிடுங்கி இறைவனுக்கு சமர்ப்பித்தவன். அந்நிலைக்கு செல்ல முடியாது அவனை என்று இவன் உரைத்தான். அவ்வாறு இருப்பதற்கு எடுத்துக்காட்டு நாயன்மார்கள். சித்தர்கள் என்பவர்கள் தன்னை தாழ்த்தி பணிந்து சிவ நிலையடைந்து சிவமாய் வலம் வருகின்றவர்கள் சித்தர்கள். இந்நிலையில் எது பெரிதென்றால் எதுவும் இரண்டும் பெரிது, பெரிய நிலை என்ற அகத்தியன் உரைக்கிறார்.
நன்றி நன்றி. சிவாய் நம.
ஆர்வத்துக்கு உங்களுக்கு மதிப்பு கொடுக்கும். ஆனால் எதையும் இறை வழிபாட்டில் வந்து இது உயர்ந்தது தாழ்ந்தது, இந்த தெய்வத்தை வ வணங்குறது உயர்ந்தது, இதை வணங்குறது தாழ்ந்தது பேசக்கூடாது. நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் சிவன் இருக்கார், நமக்குள்ளேயும் சிவன் இருக்கார். அதனால்
இவ்வினா எழுகின்றது. இவ்வினாக்கள் எல்லாம் அவன் இல்சபை சற்சங்கம் அதில் கூட ஒருவன் உரைத்தான். தீதும் நன்றும் பிறதரவாரா என்றால் கஷ்டமும் நன்மைகளும் நம்மால் தான் என்றால் எதற்கு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், எதற்கு சிவத்தை வழிபட வேண்டும் என்று உரைத்தான். இவையெல்லாம் உயர் ஞான நிகழ்வு நோக்கிய பயணமதை மேற்கொண்டு ஞானத்தை எட்டிவிட்டோமா இல்லையா என்கின்ற நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது. இவ்வினா எவ்வாறு எழுகின்றதெனில் அகத்தியன் உரைக்கின்றோம். இச்சிவசபையில் சிவகூரை தலமதில் உமது வயது அகவை என்பது கிட்டத்தட்ட ஒரு அறுபதை தாண்டி இருக்கும். நிச்சயமாக உன் தோற்றம் ஆன்மீகம் என்பது இருபது இருபத்தி ஐந்து வயதிலும் உயர் ஆன்மீக சிந்தனையோடு ஞானியாக வலம் வருகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அறுபது எழுபது வயதை கடைந்த பொழுதும் இதுபோன்று வினா தொடுத்து ஞாம் ஞானி இல்லை, சாதாரண மனிதன்தான் என்பதை எடுத்துக்காட்டி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வினா என்பது உயரிய சிந்தனை, உயர் இறை ஞானம் இல்லாமல் எழுகின்ற வினாவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் ஈசாய நம.
நாயன்மார்கள் உயர்ந்தவர்களா, சித்தர்கள் உயர்ந்தவர்களா, ஆழ்வார்கள் உயர்ந்தவர்களா என்று வினா தொடுப்பதே ஒரு ஞான நிலையில் ஒரு படி கூட எடுத்து வைக்கவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக உணர்ந்து கொள்ளும், உள்ளுக்குள்ளிருந்து சித்தனோடு அமர்ந்து உரையாடி உணர்ந்து கொள்ளும். சிவம் என்றால் யார்? அனைவருக்குள்ளும் இருக்கின்றார் சிவம். நாயன்மார்களும் சிவமே, சித்தர்களும் சிவமே. சிவம் என்பது பிரபஞ்சத்தின் சங்கம நிலை. பிரபஞ்சம் என்பது சிவத்தினுடைய சங்கம நிலை. இதை இரண்டும் வேறு வேறாக பிரிக்க இயலாது. பஞ்சபூதங்கள் சிவம், பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்துணை ஆற்றலும் சிவம். ஆகவே சிவத்தை நோக்கிய தவம் இருக்கின்ற அத்துணை ஆற்றலும் உயராற்றல்களே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. எல்லாமே சிக சிவத்திலிருந்து வந்த ஆற்றல்கள் தான். எது உயர்வு தாழ்வுகள் இல்லை. அதே மாதிரி சிவத்தை வணங்கி நிற்கின்ற உயிர்கள் எதுவும் தாழ்வு இல்லை. மனித ஜென்மங்களை விட்டு மிரு அதாவது வேற மாற்று நிலை கொண்ட தவளைக்கு, பாம்புக்கு, இதுக்கெல்லாம் கூட மோட்சம் கொடுத்துருக்காங்க, நற்கதி அருளியிருக்காங்க. அப்போ வந்து எதுவுமே குறைவில்லை. இறைவனை வணங்கி நிற்கின்றதில் ஜீவராசிகள் கூட அனுகிரகம் வாங்கியிருக்கு. திருவானைக்காவலில் என்ன நடந்தது, திருவானைக்காவலில் என்ன நடந்தது, அங்கே தவளைக்கு பாம்பு கொடை பிடிச்ச நிகழ்வு என்ன நடந்தது, சாரதாம்பாள் வந்த எல்லையில் ஆதிசங்கரர் கண்ட நிலை, அது மாதிரி எல்லா நிலைகளுக்குள்ளும் இறைவன் நீக்கமற நிறைஞ்சிருக்கார் அப்படிங்கிறது உண்மை. ஏற்ற இறக்கங்கள் எங்கேயும் பார்க்கக்கூடாது, எந்த நிலைகள்லையும் பார்க்கக்கூடாது. அந்த ஆள் வழிபடுறது உயர்வா, இந்த ஆள் வழிபடுறது உயர்வான்னு அதுக்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகள். எளியவர்களுக்கு இறைவன் தரிசனம் கொடுத்த காட்சிகளை நீங்கள் பார்த்துருக்கிய. ஒன்றுமே இல்லாமல் நிர்கதியாக நின்னவனுக்கு கடவுள் காட்சி கொடுத்ததை பார்த்துருக்கிய. எல்லாம் படைச்சி வணங்கும் முறையில் இறைவன் அங்கே போய் இறங்க இல்லை அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கிய. என்ன யாரும் ஏ உயர்வு தாழ்வுங்கிறது எங்கே இருக்குது எங்கே இல்லாமல் இருக்குன்னா சொல்ல முடியாது. ம் அது அவங்க அவங்களோட நிலைகள், உயர்நிலைகள். அவங்க அற அமர்ந்திருக்கிற தளம் பெருசு கிடையாது, அவங்க உள்ளுக்குள்ளே உணர்ந்த விஷயங்கள் தான் பெருசு, உயர் ஆன்மா அடைஞ்ச நிகழ்வு தான் பெருசு அப்படின்னு சொல்லி பக்குவம் தான் இறைவனை காட்டுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயங்கள். இங்கே வந்து பக்குவப்படாத நிலைகளில், எந்த வேற்று மாற்று நிலைகளில் அவன் எந்த தளத்தில் அமர்ந்திருந்தாலும் பெரிய ஆள் கிடையாது. பக்குவப்பட்டுட்டா அவன் அமர்ந்திருக்கிற தளம், வழிபாட்டு முறைகள் எல்லாமே வேறு வேறாக இருந்தால் கூட இறைவன் அங்கே வந்து பிரசன்னமாகுதாரு, அருள் புரிஞ்சிடறாரு அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ இதிகாச புராணங்கள்லாம் நமக்கு உணர்த்தியிருக்கு. யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு நம்ம எப்பவும் பேசக்கூடாது, தனியாக பேசிக்கிடுவோம். உங்களுக்கு ரொம்ப சிவசபையோடு நீங்கள் பயணப்படணும். இவரெல்லாம் வந்து நேராக வந்து கேட்டிருக்கக்கூடாது அகத்திய பெருமான்கிட்ட.
அப்போ ஞானிகள்கிட்ட கேட்கையில் வந்து நமக்கும் புரிதல் கொஞ்சம் இருக்கணும். அது சிவசபையில் முதல்ல ஆசான்கிட்ட கேட்டு சீடர்களுக்கு தெளிவுறாக அமைஞ்சிக்கிட்டு கேட்கலாம். அதாவது இப்படி வினாக்கள் கேட்கக்கூடாது. அது பெருசா இது பெருசா, அவன் பெருசா இவன் பெருசா அப்படி கேட்கக்கூடாது. இருந்தாலும் புரிதலுக்காண்டி கேட்கப்பட்ட வினாவாக இருக்கிறதுனால அகத்திய பெருமான் உங்களை பிள்ளை மாதிரி நினச்சி சிவசபை வருங்கால சீடராக நீங்கள் இருக்க இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும் ஆனந்தத்தோட புரிதலோட பதில் சொல்லியிருக்காங்க. ஓம் அகத்தீசாய நமக. அடுத்த வினா, அடுத்து யார்?